Hi friends, welcome to ThulasiMani Kitchen friends. இன்றைக்கி நான் முட்டை வச்சு கிரேவி செஞ்சுருக்கேன். இது இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், சின்ன சைஸ் இஞ்சி, ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தபடியாக நம்ம ஒரு சட்டி வச்சுட்டு அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் சோம்பு அதை சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் ஆனியன்னு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். நல்லா வதங்குனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாலாம் அரைச்ச பேஸ்ட்டு அதையும் சேர்த்து நம்ம மசாலாவும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு ஸ்பூன் சீரக பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நான் கலந்துக்கிறேன். மிளகுத்தூள் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் அந்த கிரேவி. நான் ரைஸுக்கு தான் செஞ்சுக்கிட்டேன். ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே சேர்த்து இப்போ வதக்கிடுறேன். நான் வதக்கிட்டு நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கிறேன். மசாலா வாசனைலாம் போகணும் நல்லா. இங்கே பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். கிரேவிலாம் நல்லா சுண்டி வரணும். இங்கே பாருங்கள், பத்து நிமிஷமாக கொதித்து ரெடி ஆகிடுது. இந்த டைமில் நான் வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கிறேன். நாலு முட்டை வேக வச்சுருந்தேன். அதை மூணு இதுவாக நான் கீரி சேர்த்துக்கிறேன். நம்ம இது மாதிரி கீரி சேர்க்குறதுனால முட்டையில் மசாலாலாம் நல்லா கோட்டாகி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே பாருங்கள், நாலு முட்டையும் சேர்த்து கலரி விட்டுக்கலாம். கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து கலரி விட்டுக்கலாம். கலரிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.